Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் அம்மா வீட்டோட கிச்சன் டூர் தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ கிச்சன் வந்து ரொம்ப காம்பேக்டாக தான் இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் இருக்குது. ஏன்னா அங்கே தான் வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே வந்தோம் அப்படின்னா கேஸ் ஸ்டவ் வந்து இங்கே இருக்குது. இது பக்கத்தில் நாங்கள் எதுவும்லாம் வைக்க மாட்டோம், வெறும் கேஸ் ஸ்டவ் மட்டும்தான் இங்கே இருக்கும். அப்படியே வந்தீங்கன்னா எங்கள் சிங்க் பக்கத்தில் இருக்க ஜன்னல் வந்து மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டோம். எப்போனா சமைச்சிட்டு மட்டும் கொஞ்சம் திறந்து விடுவோம். ஸோ அது பக்கத்தில் இருக்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிங்க் சம்மந்தமான விஷயம்தான். லைக் சிங்க் கழுவுறது, அப்புறம் பாத்திரம் துலக்கிற டிஷ் வாஷரு, அப்புறம் அந்த சிங்க் க்ளீன் பண்ணுற ப்ரெஷ்ஷு, அந்த மாதிரி எல்லாமே வந்து சிங்க் ரிலேட்டடான திங்ஸ் மட்டும்தான் அங்கே வந்து இருக்கும். அப்படியே பக்கத்தில் பார்த்திங்கன்னா அண்ணன் கூட கம்பி எண்ணெய் கூட வந்து இருக்கும். ஸோ நம்ம வாஷ் பண்ணுற பாத்திரம்லாம் வந்து கவுத்து வைக்கிறதுக்காக இது இருக்குது. அப்படியே இந்த சைட் பார்த்தோம் அப்படின்னா பூஜாக்குன்னு சொல்லிட்டு 2 ஷெல்ஃப் மட்டும் கொடுத்துருக்காங்க. வேறு இடம் இல்லைன்றதால இந்த இடத்துலேயே வந்து லிமிட்டடான ஒரு பூஜா திங்ஸ் அதெல்லாம் வச்சுக்கிட்டாச்சு. கீழே வந்து பூஜாவுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே அதுக்குள்ளே வச்சுக்கிட்டாச்சு. அப்படியே இந்த சைட் வந்தீங்க அப்படின்னா ஒரு 4 ஷெல்ஃப் மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான பாத்திரம், தேவையான திங்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டோம். ஏன்னா அப்பா மட்டும் இருக்கார் அப்படின்றதால நிறைய பாத்திரமும் தேவைப்படாது, நிறைய திங்ஸும் தேவைப்படாது. ஸோ அதில் எல்லாமே க்ராசரிஸ் இருக்குது. இந்த தூக்கு, அப்புறம் இந்த டப்பா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போனா வந்து குழம்பு ஊற்றி வைக்கிறதுக்கு, ஸோ அதுக்காக வந்து வச்சுருக்கோம். அப்படியே கீழே வந்தீங்க, அந்த ஷெல்ஃபில் வந்தீங்கன்னா நைஃப் வந்து இந்த சைடு வச்சுருக்கோம். ஸோ கொஞ்சம் சேஃப்டியாக இருக்குன்றதால இந்த சைடு உள்ளே வச்சுருக்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சன்ரைஸ், நெஸ்கேஃப் சன்ரைஸ் வாங்கும்போது அதில் கொடுத்த டப்பா தான். ஸோ அது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி அதில் சம்திங் வந்து ரீஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஆயில் வந்து இருக்குது. அப்படியே இப்படி வந்தீங்க அப்படின்னா உப்பு வந்து இதில் போட்டு வச்சுருக்கோம். சால்ட் வந்து இந்த டப்பா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நான் குழந்தையா இருக்கிறச்சுலேருந்து எங்கள் அம்மா வச்சிட்ருக்காங்க. ஸோ அப்படியே அதுவும் இருக்குது. அப்படியே அது பக்கத்தில் சர்க்கரை, டீ தூள், மிளகாத்தூள், அப்புறம் வந்து லைட்ரு, சிசர் இது எல்லாமே வச்சுருக்கோம். நம்ம கிட்டேயே கை பாட்டமாக இருக்கும் இல்லையா. அப்புறம் அஞ்சரை பெட்டி, அந்த பிளாஸ்டிக் அஞ்சரை பெட்டியில் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு தேவையான மசாலாஸ் அந்த ஐட்டம்ஸ்லாம் அதில் இருக்குது. அப்படியே அதுக்கும் மேலே இருக்க சில்வரில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம அஞ்சரை பெட்டியில் போட்டு வைப்போம்ல, கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், லைக் எக்ஸட்ரா அதெல்லாம் வந்து இருக்குது. அப்புறம் அதுக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பூண்டுலாம் இது பண்ணுறதுக்காக ஒரு கல் மாதிரி வச்சுருக்கோம். கீழே அப்படியே வந்தீங்க அப்படின்னா கிண்ணம்லாம் வந்து அப்படியே ஒரு சைடு பவுல்ஸ் எல்லாம் அப்படியே பெருசுலேருந்து சின்னது வரைக்கும் எல்லாமே ஒரே இதுவாக போட்டு வச்சுட்டேன். அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸு, டம்ளர்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அப்புறம் வந்து கப்பு, கரண்டிங்க, அப்புறம் ஒரு இதில் வந்து இந்த விஸ்கு, பீலரு, ஸ்பூன்ஸ் இது எல்லாமே ஒரு சைடு வந்து போட்டு வச்சாச்சு. ஸோ நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஜாரு, பெரிய குக்கர், இதெல்லாம் நானும் அக்காவும் வீட்டுக்கு வந்தால் மட்டும்தான் யூஸ் பண்ணுறது. ஸோ அதனால் பெரிய பாத்திரம்லாம் அந்த சைடு ஓரமாக வச்சாச்சு. அப்புறம் அதுக்கும் கீழே வந்தீங்கன்னா பிளேட்ஸ்லாம் வந்து இருக்குது. இதுவும் வந்து பெருசுலேருந்து சின்ன பிளேட்ஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது. அப்புறம் பால் காய்ச்சறதுக்குன்னு தனியாக 2 குண்டான், அப்புறம் வந்து டீலாம் போடுறதுக்குன்னு தனியாக ஒரு டீ பேனு.
அப்புறம் வந்து நான்ஸ்டிக் கடாயி, அதெல்லாம் வந்து சின்ன குக்கர், அதெல்லாம் வந்து அந்த சைடு இருந்துச்சு. ஸோ மிச்ச பாத்திரம் எல்லாமே வந்து மூட்டை கட்டி பரணையில் போட்டாச்சு. ஏன்னா அப்பா இருக்கிறதால நிறைய பாத்திரம் தேவைப்படாது. ஸோ பக்கத்தில் கீழே வந்து பார்த்திங்கன்னா பூரி திரட்டுற மணக்கட்டை, அப்புறம் ஒரு ஸ்மால் பிளாஸ்டிக் பக்கெட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெஷ் ஜூஸ், மில்க் ஷேக்ஸ்லாம் வாங்கும்போது நம்மளுக்கு கொடுப்பாங்க இல்லையா ஒரு வாட்டர் பாட்டிலு. ஸோ அதை வந்து இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி நான் வச்சுருக்கேன். ஸோ எதுக்காக தேவைப்படுன்றதுனால இந்த மாதிரி வச்சுருக்கிறது. லைக் மணி பிளான்ட் ஏதாவது வைக்கணும் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லைக் ஏதாவது ஒரு ஆர்டிஃபிஷியலாக நம்ம எதாவது க்ரியேட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து எதுக்காவது யூஸ் ஆகுன்றதுனால அது எல்லாமே அப்படியே வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அது பக்கத்தில் அப்படியே வந்திங்கன்னா நம்ம கம்பி எண்ணெய் கூட வச்சுருக்கோம் இல்லையா, அது கீழே இருக்க ஷெல்ஃபில் வந்து தோசை தவா, நான்வெஜ்ஜுக்குன்னு தனியாக ஒரு தவா, அப்புறம் இந்த தாளிக்கிற இது அது எல்லாமே இருக்குது. அப்புறம் அப்படியே கீழே வந்திங்கன்னா அது பக்கத்துலேயே கல்லுப்புமே நாங்கள் தான் வச்சுருக்கோம். கீழே எல்லாமே நான்வெஜ் சமைக்கிற திங்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த சைட் சிலிண்ட்ரு, அப்புறம் இந்த சைடு வந்து ட்ரூம் ஸ்டிக்கு, மொரம் இதெல்லாம் இருக்குது. ஸோ இதுதாங்க நம்ம வீட்டோட கிச்சன் டூர். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ காம்பேக்டாக தான் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டடான திங்ஸ் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.